இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி கருவேப்பிலை பொடி இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை பொடி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி பச்சையாக இருக்கிற கருவேப்பிலைகளை நல்லா உருவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கழுவி இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஒரு வெள்ளை துணியில் போட்டு ஈரம் போகிற வரைக்கும் காய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடிக்கனமான வாணலியில் சேர்த்து பொறுமையாக வறுத்துட்டுருங்க. ஏன்னா அடி கனமான பாத்திரத்தில் நம்ம பொறுமையாக வறுக்க வறுக்க நல்லா மொறு மொறுன்னு கருவேப்பிலை வறுப்பட்டுருங்க. அதுவும் அடுப்பை சிம்மில் வச்சு தான் இருக்கணும், அடுப்பை ஹையில் வச்சிடாதீங்க. இப்போ கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுருச்சுங்க. எடுத்து கையில் ஒடிச்சு பாருங்கள். இந்த மாதிரி உட நுணுங்குற மாதிரி இருந்ததுன்னா எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம மிளகாயெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொடிக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்படி காரம் சாப்பிடுவாங்களோ அதை பொறுத்து. இதுக்கு காஷ்மீரி சில்லிலாம் சேர்த்த தேவையில்லைங்க. இது பச்சை பசேல்னு தான் இருக்கும் இந்த பொடி. அதனால வெறும் காஞ்ச மிளகாய் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பருப்பு வகையில் ஆட் பண்ணிக்கலாம். கருப்புளுந்து ஒரு கப்பு, எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரைவாசி வெள்ளை உளுந்து, கொஞ்சமாக கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த பொடி சாப்பாட்டோடையும் போட்டு சாப்பிட்றதுனால இதெல்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சாப்பாட்டுக்கு வேண்டாம், இட்லிக்கு மட்டும்தான் வேணும், இட்லி தோசைக்குன்னா இந்த மிளகு ஜீரகம் மல்லியை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா இது கலர் மாறி வரணுங்க. நல்லா வாசனையாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு பொறுமையாக வருங்க. இட்லி பொடிக்கெலாம் வறுக்கிறப்ப பொறுமையாக வறுத்தோம்னா நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போ கரெக்டாக வறுபட்டுருச்சு. பருப்பெல்லாம் எடுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுருங்க. அடுத்தது தேவையான அளவு பெருங்காய கட்டி. நம்ம கட்டி பெருங்காயம் போடுறப்ப வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கூடுதலாக இருக்கும். அதனால கட்டி பெருங்காயமே ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கல்லுப்பு. கல்லுப்பு இதிலே போட்டுட்டிங்கன்னா பொடி நீண்ட நாளுக்கு கெட்டு போகாது இருக்கும். அதனால சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் எடுத்து ஒரு தட்டில் சேர்த்து ஆற வைங்க. கல்லுப்பு உங்களுக்கு வறுக்க தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா அப்படியே கூட தட்டில் நம்ம ஆற வச்சுருக்கிற பொருளோடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை பொடி சாப்பிட்றதுனால முடி உதிர்வு, அடுத்தது நம்மளுக்கு அயன் சத்து அதிகமாக கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த பொடியை நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவசரத்துக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பொ கருவேப்பிலை எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரன்னு வேணும்னா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இல்லை நைஸாக தான் உங்களுக்கு பிடிக்கும்னா நைஸாக அரைச்சிக்கோங்க. karuvepillaipodi, இட்லி பொடியெலாம் வீட்டில் அரைச்சி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
இப்போ இந்த அளவுக்கு எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கருவேப்பிலை பொடி நல்லா மணமாக கலராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பொடியை ஆற வச்சுட்டு தான் பாக்ஸில் போட்டு வைக்கணும். நம்ம வந்துட்டு உடனே போட்டு வச்சோம்னா அதில் இருக்கிற சூட்டில் வேர்த்து போயிடும். அதனால கண்டிப்பாக கருவேப்பிலை பொடியை இதே மாதிரி அரைச்சிட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பொடி நல்லா கொர கொரன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பொடியோடு நல்லா நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா எந்த அளவுக்கு இட்லி வேணுமோ அதெல்லாம் எடுத்துட்டு பொடியை மேலே தூவி விட்டு, சப்போஸ் உங்களுக்கு நெய் ஊற்றி சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் மேலே நெய்யை தாராளமாக ஊற்றி சாப்பிடுங்க. எங்கள் வீட்டில் நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றி சாப்பிடுவேங்கிறதுனால நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ருக்கேன். நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குங்க கருவேப்பிலை பொடி. இது சாப்பாட்டோடையும் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.